உள்ள அந்த சொக்கலிங்க மெஸ் இருக்கும்ல அன்னியன் படத்தில், அதில் வந்து ஒரு சாப்பாடு கிழிஞ்சிட்டு இருப்பார், நான் சாம்பார் கிண்டிக்கிட்டு இருப்பேன் பெரிய அண்டாவில். உனக்கு என்னையா அடிம்பார் இந்த சமூகம் சார் ஆர்டிஸ்ட்டு. ஐயா சோறு குழஞ்சி போச்சு மாப்பிள்ள. நான் வந்து எனக்கு என்ன பாரு சார், சாம்பாரில் பல்லி விழுந்துச்சும்பா. பல்லி விழுந்துச்சா ஒரு அறை விடுவார் எனக்கு கணத்தில். ஏண்டா சென்டர் ரூம் இது ஒர்க்கு இது, அவன் வருவான் போவான் சாப்பிடுவான் போவான், இதெல்லாம் கண்டுக்கடாடா போடா அப்படின்னு ஒரு அறை விட்டுருவாப்புல. அறை விடுவோம், நான் அப்படின்னு பார்ப்பேன். இது சீனு. அவர் சமூக சாருக்கு வந்து அடித்தா டைலாக், இப்படி அடிச்சிட்டா டைலாக் விட்டுறாரு, டைலாக் பேசுனா அடிக்கிறத மறந்துடுறாரு. இப்படியே போய் 2-3 டேக் போச்சு. விக்ரம் சார் வந்து எனக்கு நல்லா பழக்கம், ஆரம்ப கால பழக்கம். நான் வந்து சார் விக்ரம் சார்கிட்ட புதிய முன்னில் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறது, ஒரு ஹீரோ ஒர்க் பண்ணுறாரு ஃபஸ்ட்டில் அந்த படத்தில். அப்போனால ரொம்ப பழக்கம் எனக்கு. அவர் வந்து வேடிக்கை ரசிச்சுட்டு இருக்காரு அந்த சீனை விக்ரம் சார். விக்ரம். அப்போ அதுக்கப்புறம் அந்த சீனை எடுத்தாங்க, அவருக்கு விட்டார், டைலாக் வரல. ஆமாம், செந்தமிழ் சார் என்னார், அந்த ஃபஸ்ட்டு சோறு குழையிற சீன் இருக்குல்ல, அது வந்து டைலாக் சொல்லி கொடுத்தா அவரு டைலாக் கரெக்டாக வரல. இந்த சீன் ஐயா சோறு குழஞ்சி போச்சியா அரிசி அப்படின்னு சொல்கிறதுக்கு அவரால் முடியல. அது எங்கே போச்சு? அப்போ செந்தமிழ் சார் ஸ்கிரிப்ட் என்கிட்ட கொடுத்து பண்ணி சொல்லிக் கொடுன்ட்டு போயிட்டார் டென்ஷனில். இப்போ நான் போய் சொல்லி கொடுத்தேன், சார் சொல்லுங்கள் அப்படின்னு. சொல்ல 10 ட்ரிப்பு சொல்லிவிட்டு மைண்ட்லேயே வச்சுக்கோங்க அப்படி சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகேங்களா, இப்போ அது மைண்டில் வச்சுக்கலாம், இப்போ அவங்க சார்ட்ட நான் சொல்லிடுறேன் அப்படின்னு. அப்புறம் போய் சார்கிட்ட போய் ஓகே சார் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா சரின்னாங்க. அப்புறம் சங்கர் சார் என்னார் என்னை கூப்பிட்டார், வாமணி அப்படின்ட்டு, உட்காரு அப்படின்னாரு. கீழே அவர்கிட்ட உட்காந்து சும்மா உட்காருங்கனாரு. மணி அவர்கிட்ட டைலாக்கு பேசுனா அடிக்கிறத விட்டுறாரு, கன்னத்தில் அடிக்கிறத, கன்னத்தில் அடித்தா டைலாக் விட்டுறாரு, இது என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. அவர் என்னார், ஒன்றும் இல்லை மணி, டேக் டேத்தில் அவரை அடிக்க சொல்லிட்டேன், உங்களை அடிக்க சொல்லிட்டேன், சப்புன்னு அடித்தா நீங்கள் அடி வாங்கிக்கிங்க. சங்கர் சார் என்ன சொன்னார், ஒரே அடியை வாங்கிக்கிங்க, அடித்து அடிச்சு டைலாக்கை நீங்கள் பேசுறீங்க அப்படின்ட்டாரு. ஆ ஓகே சார், நான் போய் நிற்கிறேன் சார் அப்படின்ட்டு. அப்புறம் போச்சு. அதே மாதிரி டேக் போகும்போது அங்கே யோ என்னையா அப்படிம்பாரு. சார் காசு சோறு குழஞ்சி போச்சியா, உனக்கு என்னையா சார் சாம்பாரில் பல்லி விழுந்துச்சியா அப்படிமா. சடார்னு அடிச்சிட்டாப்புல கன்னத்தில் ஒரு அடி. இந்த நீங்கள் பெற்று பிறகு பாருங்க இப்படி அடிச்சிருப்பாப்புல. நான் அப்படியே இது பண்ணுவேன். அப்போ அடிச்சுட்டு டைலாக் பேசிட்டாப்புல. அப்புறம் டேக்கு ஓகே ஆச்சு. ஓகே ஆனமே சங்கர் சார் கூப்பிட்டு கை விட்டு பாராட்டு வாங்க அப்படின்னா பார்க்க சார் பார்த்தேன். அப்புறம் பென்னி சாரு, கே செந்தமிழ் சார்லாம் என்னை கூப்பிட்டு பாராட்டினாங்க. வெரி குட், எல்லாரையும் நீங்கள் ஒத்துழைக்கிறீங்க, அவரால் முடியலைங்கிறது அடிக்க சொன்னு அடியும் வாங்குறீங்க, கலைக்காக உங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ எல்லாம் சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா, 500 ரூபா, 700 ரூபா, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. 500 ரூபா, 300 ரூபா அவ்வளோ தருவாங்க, 350 ரூபா அதான் தருவாங்க. அதுக்கு மேலே அப்போ பென்னி சார் வந்து ஈவினிங் ஆனமே 2-3 நாளைக்கு இருக்குது தம்பி, கண்டினியூட்டி இருக்குது, உங்களுக்கு 3000 சொல்லியிருக்கு அப்படின்னாப்புல. எனக்கு சந்தோஷமாக இருக்கு. 3000 ஏன்னா எனக்கு இப்போ 3 லட்சம் ரூபா மாதிரி, அப்போ பரவாயில்லையே அப்படின்ட்டு எனக்கு அது ஒரு அனுபவம். அது அந்த பெரிய படம் சங்கர் சார் படத்தில் நடிச்ச சீன் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறையா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீன்னு ஒரு படம், ஸ்ரீ அது டைரக்டர் நண்பர், ஆஃபீஸுக்கு போயிருந்தேன்.